Welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணி வந்து கரெக்டாக 10:50 ஆயிடுச்சு. நான் எங்கே இருக்கிறேனாக்கா ஃபெஸ்டிவல் சிட்டியில் இருந்து இப்போ வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா வீட்டில் இருந்து எப்பயுமே வந்து vlog start பண்ணுவீங்க, இப்போ ரிட்டர்ன் போகும்போது vlog start பண்ணுறீங்களே அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் நான் எந்திரிச்சு இந்த குடல் இடம்லாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து குளிச்சுட்டு அந்த குடல் இடல் எல்லாத்தையும் வேக வச்சு இது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குப்பூசை எடுக்க போனேன். குப்பூசை எடுக்க போகும்போது ஒரு ஃபோனு, அப்படியே வண்டியை ஸ்டார்ட் பண்ணு நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்களுடைய ஃப்ரெண்டு, சரி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இங்கே ஃபெஸ்டிவல் சிட்டியில் வந்து ஏதோ ஒரு ஜாமான் ஏதோ வாங்கியிருக்காங்க கிஃப்ட் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த ஜாமானுக்கு வந்து கிஃப்ட்டு பேப்பர் வச்சு கிஃப்ட்டு பேக் பண்ணி அதை ஒவ்வொரு வீட்டுக்கு டெலிவரி பண்ணுறதுக்கு வந்திருக்காங்க. நான் கொண்டு போயிட்டு விட்டுட்டு இப்போ திருப்பி வீட்டுக்கு போகணும். அவங்க சொன்னாங்க போ வீட்டுக்கு போன்னு சொல்லலை, ஓகே சரி போ அப்படின்னு சொன்னாங்க. நான் போனால் நான் எங்கே போகிறது, பார்க்கிங் பண்ணவா இல்லை வீட்டுக்கு போவா? இல்லை பார்க்கிங் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு பார்க்கிங் பண்ணுறதுக்கு வந்தேன். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோனு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, இல்லை இல்லை பார்க்கிங் பண்ண வேண்டாம், நீ என்ன பண்ணு வீட்டுக்கே போயிடு, நான் முடிஞ்சதுக்கப்புறம் உனக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், அப்புறம் நீ வந்து பிக்கப் பண்ண வந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு இப்போ நான் வண்டி எடுத்துக்கிட்டு அப்படியே நான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இதுதான் ஃபெஸ்டிவல் சிட்டியில் மேலே உள்ள பார்க்கிங், கீழே உள்ள பார்க்கிங், கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு மூணு மூணு நாலு மூணு நாலு தட்டு இருக்குன்னு. ஆமாம், 1 2 3 3 தட்டு, அதுக்கப்புறம் கீழே, அதுக்கப்புறம் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரு, அப்புறம் பேஸ்மெண்ட்டு, அப்புறம் பேஸ்மெண்ட்டு 1, இந்த மாதிரி இருக்குது. அதில் என்ன அதான் வந்து என்னென்னா இன்னும் சாப்பிட்லங்க, சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனேன், ஆனால் சாப்பிடல. சரி இனிமேல் தான் போயிட்டு சாப்பிடணும். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து இது வந்து B1, ஆமாம் B1. இந்த பார்க்கிங் வந்து B1. அதுக்கு இதுக்கு கீழேங்க இருக்குதுன்னு நினைக்கிறேன். இல்லையே B1, ஆமாம் ஆமாம் B1, அதுக்கப்புறம் B2 போட்டு காலையில் போட்டு குளறு குளறு குளறுதுங்க, என்னமோ தெரியலை, சாப்பிடாதனால என்னன்னு தெரியலை. இன்றைக்கி ஸோ தலைப்பழை இன்றைக்கி நைட்டு வந்து தராவியா. ஸோ இன்ஷால்லா நோம்புக்குள்ளேயுமே நம்ம வந்து கரெக்டாக அந்த ரொட்டீன் வீடியோ வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், என்னால் முடிஞ்ச வரைக்கும் சில இடங்களுக்கு நான் போயிட்டு ஒவ்வொரு இடங்களாக நான் போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை நீங்கள் பாருங்கள். பார்க்கறது இல்லாமல் உங்களுடைய முழு சப்போர்ட்டை எனக்கு கொடுத்தீங்கன்னா தான் மேற்கொண்டு வீடியோக்களை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்போது எனக்கு ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து இங்கே இப்படி தான் இருக்கும் பார்க்கிங். இதெல்லாம் நம்ம ஊர்லேயும் இருக்குது.
ஆனாலும் ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனிங்கை பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து பேஸ்மெண்ட்டுக்கு போகிறதா இருந்தாக்கா ஸ்ட்ரைட்டாக போகிற மாதிரியா இருக்குது. இது வந்து எப்படின்னாக்கா ஒரு ஒரு வளைவு, ஒரு யூவில் ஒரு பெண்டை ஒரு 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 கட்டிங் எடுத்து போட்டுட்டு அப்படி இது பண்ணால் இப்படி இருக்கும். அந்த மாதிரி தான் இங்கே நிறைய இதுகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஏன்னா இடங்கள் வந்து அப்படி இடங்கள், அதுக்கு தகுந்தாப்புல ரோடு வசதி இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து அமைச்சு வச்சுருப்பாங்க. சரிங்களா? சரி, அந்த இந்தான்னு சொல்லிட்டு நான் முடிச்சிட்டேன். இப்போ வீட்டுக்கு போகணும். போயிட்டு எதையோ ரெண்டு குப்பூசை பிச்சு போட்டு நம்ம வாடகையில் சாப்பிட்டுட்டோம்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டு உட்காந்துடலாம். அவங்க எப்போ ஃபோன் பண்ணுறாங்களோ திருப்பி வந்து எடுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி எப்படிங்க ஒரு 11:30 12 மணி போல் தான் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ 12 மணிக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நமக்கு சாப்பாடு 12:30 தான் வரும். அதனால் வந்து சாப்பிட முடியாது. சரியா? சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு மற்ற வேலைகளை பார்க்கணும். மற்ற வேலைகள்னா என்ன, அங்கே முதலாளியமாக ஏதாவது வேலை கொடுப்பாங்க. ஆனால் கொடுத்தாலுமே நான் சொல்லிடுவேன், இந்த மாதிரி பசங்களை கொண்டு போய் அங்கே விட்டுருக்குறேன், அவங்க எப்போ ஃபோன் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க போயிட்டு ஏற்ற போகணும் அப்படின்னு வேறு சொல்லணும். அப்புறம் அதுக்கு தகுந்தாப்புல அவங்க வேலை கொடுப்பாங்க. இல்லைன்னு வைங்களேன், நீ ஏன் என்கிட்ட சொல்லலை முதல்ல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தான் திருப்பி நான் அதே டோருக்கு வந்துட்டேங்க. இப்போது அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும் இல்லையா? இங்கே வந்து பாருங்கள், ஃபெஸ்டிவல் சிட்டியில் வந்து மேலே வந்து இவி சார்ஜிங் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இவி அப்படின்னா எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் சார்ஜிங் அப்படின்னு அர்த்தமாம். சரியா? அது வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. இது ஒன்று, அதுக்கப்புறம் அப்படியே அந்த பக்கத்தில் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். மொத்தம் ரெண்டு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அந்த வண்டி மட்டும்தான் பார்க்கிங் பண்ணணும், வேறு எதுவுமே பார்க்கிங் பண்ணக்கூடாது. ஓகே, ஸோ அந்த இடத்துல அந்த வண்டிகள் மட்டும்தான் வந்து நிற்கணும், வேறு எந்த வண்டிகளும் வந்து நிற்கக்கூடாது. சரிங்களா? பாருங்கள், சார்ஜிங் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொட்டை எழுத்துல கூட எழுதி போட்டிருக்காங்க பாருங்கள். சரி, ஓகே, எனக்கு வந்து ஃபோன் அடிச்சிட்டாங்க. இப்போ நான் வந்து போகிறேன், போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகணும். நான் அந்த ஃபெஸ்டிவல் சிட்டியிலேருந்து நேராக வந்து எங்கே பின்னும்ரானில் உள்ள அல் சஹீன் அந்த இது இந்த பிரான்ச்சு பின்னும்ரானில் ஒன்று இருக்குது. இதான் வந்து மெயின் பிரான்ச்சு. ஸோ அங்கே போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிட்டு தாங்க இருந்தேன். முதலாளியம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் பின்னும்ரானுக்கு போன செய்து அங்கே வந்து எதுவும் இல்லை, சாரி எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன், இந்த பாத்திரம் இல்லை. நீ என்ன பண்ணு, நேராக ஏர்போர்ட்டு பிரான்ச்சில் போயிட்டு பாரு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இதை கொடுத்துட்டாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்க. ஆனால் இப்போ 4 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆனால் என்னென்னு தெரியலை. இருக்கு பாருங்க, இந்தா இந்த இதை இது எவ்வளோ தெரியுமா ப்ரைஸு? 55 ரியாலு. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு கனெக்ட் பண்ணும்போது எவ்வளோ ஆச்சு? கிட்டத்தட்ட ஒரு 1200 250 அவ்வளோ வரும். ஆனால் இது நம்ம ஊரில் வாங்கினோம்னா வெறும் 350 ரூபா, 380 ரூபா இந்த ரேஞ்சில் தான் வரும்னு நினைக்கிறேன். இம்போர்ட் பண்ணுறாங்கல்ல, இங்கே வந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க, நம்ம ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்துக்கிட்டு கொஞ்சம் ரேட்டு வந்து எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. அது போக சொல்லி வாயை மூடலை. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேட் இன் ஏர் போட்டிருக்காங்க பாருங்கள், இந்தியா தாங்க. வெயிட்டு 0.560, size set of 3, size 2 of 3, steel hot pots எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாம் அதோடைய டீட்டம் ஐட்டம் நம்பர் எல்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. சரி, உள்ள லைட்டு எரியுது, ஆனால் ஓப்பனில் இருக்கா இல்லையான்னு தெரியலை. போய் பார்ப்போம். இங்கே ஆர்என்பி கூட இருக்குது. கிட்டத்தட்ட ஆர்என்பிக்கும் மேக்ஸும் ஒரே மாதிரியாக இருப்பாங்க. ஏன்னா பிராண்டடாக இருக்குது, ரேட்டு கம்மியாக இருக்குது, நல்லாயிருக்கு. சரி, அப்படியே நான் மெதுவாக உள்ளக்க நைஸாக பூந்து போய் உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுறேன். கடை ஓப்பன் பண்ணுனா உள்ளே பூந்துருவோம், கடை ஓப்பன் பண்ணலைன்னா வெளியில் தான் வந்து கிடக்கணும். முதல்ல நம்ம ஃபோன் பண்ணுவோம். இங்கே வந்து என்ன பொருட்கள் இருக்குன்னா இந்த மாதிரி பொருட்கள் தான் வீட்டுக்கு தேவையான ஹாட் பாக்ஸ், அந்த பாக்ஸ், இந்த பாக்ஸு, அது இது, சாக்லேட் தட்டு, அந்த தட்டு, இந்த தட்டு, ஏகப்பட்ட பொருட்கள் இப்படி இருக்கும். உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸ்பெஷல் ஆஃபர் ஃப்ரம் 28/2/2024 இருந்து 28/5/2024 வரைக்கும் நல்லா ஆஃபர் கொடுத்துருக்காங்களாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சஹீனுக்கு வாங்க, சஹான் வாங்கிட்டு போங்க. ரமதான் முபாரக் கைஸ். நம்ம syed_view சார்பாக நம்ம வந்து முன்னாடியே நம்ம சப்ஸ்கிரைபருங்களுக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு, ஸோ நண்பர்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் நம்ம syed_view சார்பாக ரமதான் முபாரக்கை அந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். சரி, இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி முழுக்க சட்டியான வேலை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டாங்க. நான் எங்கே இப்போ போகிறேன்னா மாமூரா போகணும். அதுக்கு முன்னாடி நம்ம அர்ச்சனா ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு ஒரு டீயை ஒன்று குடிச்சிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அந்த கடைக்கு போயிட்டு ஒரு டீ ஒன்று வாங்கிக்கிட்டு அப்படியே போகிறேன். இவங்க பாருங்கள், நோம்புனால வந்து எவ்வளோ க்ரௌடாக இருக்குன்னு. என்ன ப்ரோ இத்தனையோட இதாக வச்சுக்கிட்டு எவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தானே கேட்குறீங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வராங்க போகிறாங்க. சரி, ஓகே. நானும் அந்த மம்மூராவுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. இப்போ மணியை வந்து பார்த்தா கரெக்டாக 12 ஹிட் ஆகிடுச்சு. இப்போ நானும் பாயும் வந்து அன்னைக்கு நான் குடல் செஞ்சேன் இல்லையா, அந்த குடலில் கொஞ்சம் பாக்கி குடல் இருந்துச்சு.
அதை வந்து இன்றைக்கி சகருக்கு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா, இது வந்து பாய் பாய்
ம் செம்பலி வெட்டி அதில் போடணும். கொத்தமல்லி, புதினா மல்லி.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் இது இங்கே தான் இருக்குது. குடலை வந்து போட்டிருக்கிறேன், சுத்தப்படுத்தியாச்சு. பாருங்க வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. நல்லா நல்லா சூடு பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நல்லா வேக வச்சிட்டோம்னா அப்புறம் நல்லா இருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன்.
இதில் போடு, இதில் போட்டு சாப்பிட போடணும்.
இனி வந்து என்ன செஞ்சிட வேண்டியது செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா சாப்பாடோடு அப்படியே சாப்பிட்டுட்டு ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதுதான். ஸோ இந்த ஏன்னா இந்த அது சகரை தான் முடிஞ்சு, சகரை அதான் சொல்கிறேன்ல, ஃபஜர் முடிஞ்சுன்னா சகரை முடிஞ்சிச்சு.
நோம்பு வைக்கணுங்க.
அப்போ இனி அந்த குடல் செஞ்சு அந்த வீடியோ வந்து ஸோ நாளைக்கு வரும், சரிங்களா? அவ்வளோதான், இன்றைக்கி வேலை அவ்வளோ முடிஞ்சிச்சு. நாளைக்கு வராது, நாளைக்கு மதியத்தில் இருந்து அடுத்த நாள் வரைக்கும் உள்ள வீடியோ அது அப்படியே தனியாக வரும், ஓகேங்களா? அதை பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. பாய் சொல்லுவோம். பாய் சொல்லிடுங்க, நீங்கள் சொல்லுங்கள்,
ம் என்ன என்ன?
சொல்லுங்கள் பாய்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நோம்பு வைங்க சந்தோஷமா.
ஆமாம், ஓகேவா? Okay, bye bye, good night, thanks for வாட்சிங்.